அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் தான் ஜஃபருல்லா மாஸ்டர் கதைக்கிறேன். தொடர்ச்சியாக வேலைப்பளுக்கள் காரணமாக கொஞ்சம் லேட் ஆகிட்டு, அதை எல்லோரும் மன்னிச்சு கொள்ளுங்கள். அஸ்கர் பிரதர், அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும் உங்களுக்கும். அதே போன்று LB group, அதே போன்று எனக்காக எனது பிள்ளைகளின் மருத்துவ செலவுக்காக உதவிய அத்தனை உள்ளங்களுக்கும் அல்லாஹ் மேலான ரஹ்மத் செய்ய வேண்டும், அல்லாஹ் பரக்கத் செய்ய வேண்டும். ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் மருத்துவ செலவை ஈடு செய்ய முடியாத ஒரு நேரத்திலே எனது குழந்தை மூத்த மகன் ஒரு ஐ பர்சன், ரெண்டாவது மகன் ஒரு ஹார்ட் பர்சன், எனது குழந்தைகளின் மருத்துவ செலவுக்காக ஒரு பாரிய முதலை எனக்காக ஈட்டித் தந்த LB group அமைப்பிற்கும் அதே போன்று ஏனைய சகோதரர்களுக்கும் எனது மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிப்பதோடு, எனது குழந்தைகளுடைய மருத்துவ செலவுக்காக நீங்கள் வழங்கிய அந்த பெரும் உதவிக்காக அல்லாஹ் நாளை மறுமையிலும் இந்த உலகத்திலும் கௌரவமான, கண்ணியமான, பரக்கத்தான, ரஹ்மத்தான வாழ்க்கை தர வேண்டும் என்று அல்லாஹ்வை பிரார்த்திக்கின்றேன். உங்களது மேலான உதவிகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா என்று அல்லாஹ்வை பிரார்த்திக்கின்றேன். உங்களது பெரும் உதவி மறக்க முடியாத உதவி என்பதையும், உங்கள் உதவியை இன்ஷா அல்லாஹ் எனது குழந்தைகள் மருத்துவ செலவுக்காக அதை பயன்படுத்துவேன் என்றும் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். அல்லாஹ் ரஹ்மத் செய்யட்டும் இன்ஷா அல்லாஹ்.